நாயகனின் நீதியோ விலை போனதே, சந்தர்ப்ப சாட்சிகள் சபையேறியதால். நாயகனின் நீதியோ விலை போனதே, சந்தர்ப்ப சாட்சிகள் சபையேறியதா. எனக்காகத்தானோ, எனக்காகத்தானோ, எனக்காகத்தானோ தேவா, இந்த சிலுவை பயணம் எனக்காகவோ. நின் தோளில் சிலுவையோ சுமையானதே, மனிதத்தின் மாண்புகள் நிறம் போனதால். நின் தோளில் சிலுவையோ சுமையானதே, மனிதத்தின் மாண்புகள் நிறம் போனதால். எனக்காகத்தானோ, எனக்காகத்தானோ, எனக்காகத்தானோ தேவா, இந்த சிலுவை பயணம் எனக்காகவோ.
கதிரவனின் முகமோ பொலிவிழந்ததே, கயவர்களின் முரண்கள் சரியானதால். கதிரவனின் முகமோ பொலிவிழந்ததே, கயவர்களின் முரண்கள் சரியானதால். எனக்காகத்தானோ, எனக்காகத்தானோ, எனக்காகத்தானோ தேவா, இந்த சிலுவை பயணம் எனக்காகவோ. தாய்மையின் இதயமோ நூலானதே, ஆதவன் மேல் கசையடிகள் வாளானதால். தாய்மையின் இதயமோ நூலானதே, ஆதவன் மேல் கசையடிகள் வாளானதால். எனக்காகத்தானோ, எனக்காகத்தானோ, எனக்காகத்தானோ தேவா, இந்த சிலுவை பயணம் எனக்காகவோ. கல்வாரி பயணமோ தொடர்கின்றதே, சீமோனின் தோள்கள் திடம் தந்ததால். கல்வாரி பயணமோ தொடர்கின்றதே, சீமோனின் தோள்கள் திடம் தந்ததால். எனக்காகத்தானோ, எனக்காகத்தானோ, எனக்காகத்தானோ தேவா, இந்த சிலுவை பயணம் எனக்காகவோ. மாபரன் முகமோ பதிவானதே, மங்கையின் துணிச்சல் களம் கண்டதால். மாபரன் முகமோ பதிவானதே, மங்கையின் துணிச்சல்.
களம் கண்டதா? எனக்காகத்தானோ, எனக்காகத்தானோ, எனக்காகத்தானோ தேவா, இந்த சிலுவை பயணம் எனக்காகவோ?
திராட்சையூர் கலைக்கூடத்தின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த வேளையிலே இளவாலை கிராமத்தில் நடுநாயகமாக அதன் மத்தியிலே அமைந்துள்ள புனித அன்னாள் ஆலயத்தின் ஆறாங்கிழமை வழிபாடுகள் சார் தொடர்பாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சந்தர்ப்பத்திற்காக முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இளவாலை புனித அன்னாள் ஆலயம் இப்பொழுது நூற்றி எண்பதாவது ஆண்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இது ஒரு மிக பழைய பாரம்பரியமான ஆலயம். நாம் சிறுவர்களாக இருந்த காலம் தொட்டு ஆறாங்கிழமை வழிபாடுகள் அது தவக்காலமாக இருந்த பொழுதிலும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்ற வழிபாடுகளாக இருக்கின்றன. யாழ் மாவட்டத்தின் பல பாகங்கள் இருந்தும் யாழ் மாவட்டத்துக்கு வெளியே இருந்தும் யாத்ரிகர்கள் அன்று முதல் இன்று வரை இந்த ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தை கல்லறையாண்டவர் ஆலயம் என்றும் கர்த்தராலயம் என்றும் அழைக்கின்ற வழக்கமும் ஒன்று அந்த காலத்தில் இருந்துள்ளது. மாட்டு வண்டிகளிலும் கால்நடையாகவும் யாத்ரீகர்கள் கூட்டம் கூட்டமாக இந்த ஆலயத்தில் வந்து சேருவதனால் அதை நாடி வியாபாரிகளும் தங்கள் பொருளாதாரத்தை வளம்படுத்த வேண்டி இந்த ஆலய சுற்றாடலில் வந்து கடைகளை அமைத்து அந்த விழாவினுடைய தன்மையை சிறிது மாறுபாடான விழாவாக மாற்றிவிட்டிருக்கின்றார்கள் அந்த காலத்தின் தொடக்கத்திலே இருந்து. இங்கு யாத்ரீகர்களாக வருபவர்கள் தங்களுடைய உறவுகளுடைய இல்லங்களிலும் ஆலய வளாகத்திலும் தங்கி நின்று இந்த வழிபாடுகளில் கலந்து அதன் பின்னர் தங்களுடைய வீடு செல்வார்கள். ஆறாங்கிழமை வழிபாடு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களிலே தவக்காலத்தின் ஐந்தாம் வாரத்திலே நடைபெறுகின்றது. ஆரம்ப காலத்தில் தவக்காலத்தின் ஐந்தாம் வாரத்தின் புதன்கிழமையிலிருந்து வழிபாடுகள் நடைபெற்றன. தண்ணீர் பந்தல்கள், மோர்பந்தல், சர்க்கரை பந்தல் என்று ஆலயத்தின் பின்புறம் மணிக்கூட்டு கோபுரம் எல்லாம் அந்த நாட்களில் அமைந்திருந்ததை நான் இப்பொழுது மனக்கண் முன் கொண்டு வந்து பார்க்கின்றேன். இன்னும் வீதியோரங்களில் உள்ள கடைகள் சிறு பிராயத்திலே எங்களுக்கு மிகவும் அற்புதமானவையாக தோன்றும். பளபளத்த ஒளி ஒளிகளின் ஒளியின் மத்தியிலே அவை மிகுந்த அலங்கார பொருட்களாக எமது கண்களுக்கு தெரியும். தின்பண்டங்களும் விளையாட்டு பொருட்களும் சிறுவர்களாகி எங்களை மிகவும் கவர்ந்ததுண்டு. ஆனால் அது வழிபாட்டை ஒரு பொழுதும் குழப்பியதில்லை.
வியாகுல அன்னையின் வழிபாடு தவக்காலத்தின் ஐந்தாம் வாரத்தில் வருகின்ற ஆறாவது வியாழக்கிழமை நடைபெறுகின்றது. மாலையில் நடைபெறும் திருப்பலியை தொடர்ந்து திருச்சிரூப பவனி இடம்பெறும். இந்த திருச்சிரூப பவனியில் வியாகுல அன்னையின் புலம்பல்கள் பாடப்பட்டன அந்த காலத்தில். அக்காலத்தில் அந்த பாடல்களை பாடிய முதியோர்கள் இப்பொழுது எங்களோடு இல்லை. அவர்களை இழந்தது எமக்கு பெரியதொரு குறையாக கவலையாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களால் பாடப்பட்ட அந்த பாடல்களை நாம் கேட்டிருக்கின்றோம், ஆனால் எங்களுக்கு அவற்றை சரியாக பாடுவதற்கு முடியாமல் இருக்கின்றது. அதனால் நாம் அவற்றை பாடாமல் விட்டிருப்பது பெரியதொரு குறைபாடாக எனக்கு தெரிகின்றது. மாலை திருச்சிறுவ பவனி முடிந்ததும் மறுநாள் காலை வியாகுல அன்னையினுடைய திருவிழா திருப்பலி நடைபெறும். அது வெள்ளிக்கிழமை, ஆறாவது வெள்ளிக்கிழமை. அன்று இரவு திருச்சிலுவை பாதையும் நற்கருணை ஆராதனையும் நடைபெறும். இந்த இதனை இந்த காலத்தை கருத்தில் கொண்டு இது ஆறாங்கிழமை வழிபாடு என்று அழைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வருகின்றது ஏழாவது கிழமை பரிசுத்த வாரம் என்று போய்விடும். இந்த நாட்களிலே ஆலயத்துக்கு வருகின்ற ஜாத்திரிகர்கள் தலையிலே முள்முடி சூடி தோளிலே சிலுவை சுமந்து இந்த வழிபாட்டில் கலந்து கொள்வார்கள். கல்லறை ஆண்டவருடைய திருச்சுரூப பவனியானது, திருச்சுரூப பவனி என்று சொல்வதிலும் பார்க்க அவருடைய இறந்த உடலை ஆசந்தி என்று சொல்லி இரவு பாடையிலே கொண்டு செல்வது போன்ற பழைய கால வழக்கத்தை நாங்களும் அந்த காலத்திலிருந்து இன்று வரை செய்து வருகின்றோம். அது ஏழாவது கிழமையில் வருகின்ற வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. அது பெரிய வெள்ளி என்று சொல்லுவோம். பெரிய வெள்ளி பகல் எந்த ஒரு வழிபாடும் இடம்பெறுவதில்லை. பெரிய வியாழன் எழுந்தேற்றம் பண்ணி வைத்த நற்கருணை ஆண்டவர் பெரிய வெள்ளி திருப்பலியில் அளிக்கப்பட்டு ஆண்டவர் இயேசு இறந்தது நினைவு கூறப்பட்டு அன்று இரவு ஆசந்தி எடுக்கப்படும். அதாவது ஆண்டவருடைய இறந்த உடலை ஊர்வலமாக எடுத்து சென்று அதனை மீண்டும் கொண்டு வந்த ஆலயத்திலே வைத்து சர்வதயாபர இயேசுவே என்ற பாடல் பாடப்பட்டு அவற்றின் அவருடைய அந்த திரு உடலை நூல் கொண்டு அளந்து மக்கள் அதை நேர்த்தியாக தங்களுடைய கைகளிலே கட்டிக்கொள்கின்ற வழக்கம் ஒன்றும் இந்த ஆலயத்திலே இன்று வரை இடம்பெற்று வருகின்றது. நான் சிறு பிராயத்தில் இருந்த பொழுது ஆசந்தி எடுத்து செல்லும் போது ஆண்டவரை பிடிப்பதற்கு எவ்வாறு யூதர்கள் பந்தங்களோடும் விளக்குகளோடும் சென்றார்கள் என்று நாங்கள் வாசிக்கின்றோம் வேதாகமத்திலே. அதுபோல தீப்பந்தங்கள் ஏந்தித்தான் அந்த சுற்றுப்பிரகாரம் அல்லது ஆசந்தி என்ற அந்த பவனி நடைபெற்று வந்தது. இவ்வாறாக இளவாலை புனித அன்னாள் ஆலயத்தில் ஆறாங்கிழமை வழிபாடுகள், பரிசுத்த வார வழிபாடுகள் நடைபெற்று கொண்டு வருவது வழக்கமாக இருக்கின்றது. ஆறாங்கிழமை வழிபாடுகளோடு ஆறாங்கிழமை வழிபாட்டுக்கு புறம்பாக இந்த விற்பனைக்கு வருகின்ற வர்த்தகர்கள், அந்த வர்த்தக வர்த்தகர்களுக்குரிய சொந்தமான கடைகள், அவற்றின் அழகு இந்த கிராமத்துக்கு ஒரு புதுப்பொலிவை கொடுத்தது எனலாம்.
இந்த கடைகள் எப்போது வரும், நாங்கள் எப்பொழுது பொருட்களை வாங்குவோம் என்ற ஏக்கத்தோடு இந்த கிராமத்து மக்கள் காத்திருந்தார்கள். பெரியவர்களை விட சிறுவர்கள் அதை மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். ஆறாங்கிழமை கடைகளை எப்பொழுது நாங்கள் அவற்றை சந்திப்போம், எப்பொழுது எங்களுக்கு தேவையானவற்றை வாங்குவோம். விளையாட்டு பொருட்களாக இருக்கலாம், அழகான வளையல்களாக இருக்கலாம், வாய்க்கிதமான சுவையான இனிப்பு பொருட்களாக இருக்கலாம். இப்படி பல வகையான எண்ணங்களோடு சிறுவர்களும் முதியவர்களும் வளர்ந்தோறும் காத்திருந்த காலம் அந்த காலம். யாழ் மாவட்டத்தின் பல பாகங்கள் என்று நான் குறிப்பிடுகின்றேன். தீவு பகுதி, கரையூர், பாஷூர் போன்ற இடங்கள், இந்த எல்லா இடங்களிலிருந்தும் மக்கள் பெரும் தொகையாக வருவார்கள். இன்றும் இந்த மக்கள் வந்து தங்குற பொழுது அவர்களுக்கான உணவளிப்பதற்கான ஒரு இடம் இன்றும் அங்கே இருக்கின்றது. நம்முடைய ஆலயத்தினுடைய பின்புறம் சக்குஸ்டிக்கு பின்னாலே அந்த வீட்டுக்காரர் அவர்கள் அதிலே ஒரு மடம் ஒன்று கட்டி வைத்திருக்கிறார்கள். அதிலே வைத்து அவர்கள் அதற்கான உணவு, தாகசாந்தி என்பன செய்வார்கள். விற்பனையாளர்களும் எனக்கு ஞாபகமாக இருக்கின்றது, கோவிலுக்கு முன்னாலே உள்ள கடை வீதியிலே அலுமினிய பொருட்கள், ஓலைப்பாய், பெட்டி, கடகம் இவை போன்றனவும், வீதியோரங்களிலே அலுமினிய பொருட்கள், பனியோலை தயாரிப்புகள் இவையெல்லாம் நிறைந்திருக்கும். இந்த கிராமத்தை சார்ந்தவர்களும் யாத்ரீகர்களாக வந்தவர்களும் தங்களுக்கு தேவையான பாத்திரம், பாய், கடகம் போன்றவற்றை வாங்கி செல்லுவதும் வழக்கமாக இருந்தது. கிட்டத்தட்ட இது ஒரு கொடுக்கல் வாங்கல் நிலையமாகவும் அந்த நேரத்தில் மாறிவிடும். கிராமப்புறங்களில் இருப்பவர்கள் நகர்ப்புறங்களை நாடி செல்வது கடினமாக இருக்கின்றது. அதே மாதிரி வியாபாரிகளுக்கும் தங்களுடைய பொருளாதாரத்தை பெருக்குவதற்கு இப்படி மக்கள் கூடுகின்ற இடம் பெரியதொரு சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தியது. இந்த கடை வீதிகள் சிறுவர்களுக்கு குதூகலமானவையாகவும் பெரியவர்களுக்கு தங்கள் சொந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு வகையான ஆதாரமாகவும் அமைந்தது என்றால் அது மிகையாகாது. ஆறாங்கிழமை வழிபாடுகளுக்கு வருகின்ற ஜாத்திரியர்களும் இந்த கிராமத்தை சார்ந்த மக்களும் ஆலய வழிபாடுகளில் ஈடுபடுவதோடு இந்த விற்பனை நிலையங்களாலும் நன்மையை பெற்றிருக்கின்றார்கள். ஆலய வழிபாடுகளில் மிகுந்த பக்தி சிரத்தையோடு மக்கள் பங்கு பெற்றினார்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே வேளையிலே அந்த தவக்காலத்தில் இந்த கடைகள் ஒரு திருவிழா போல, ஒரு களியாட்டம் போன்ற ஒரு தோற்றத்தையும் ஏற்படுத்தும். வீதியோரங்களில் அம்மா குழல் என்று சொல்லப்படுகிற குழலுடைய சத்தம், விசிலுடைய சத்தம் அன்று இரவு இன்னும் அடுத்த நாள் வரையும் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் சனிக்கிழமை காலை அத்தனையும் எதுவுமே நடவாத இடம் மாதிரி மாறிவிடும். எல்லா வர்த்தகர்களும் தங்களுடைய வர்த்தக பொருட்கள் எல்லாவற்றையும் கட்டிக்கொண்டு இரவோடு இரவாக சென்று விடுவார்கள். எங்களுடைய ஆலயத்துக்கும் மருதடி பிள்ளையாருக்கும் இடையில தொடர்பு இருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், ஒன்றில் மருதடி பிள்ளையாருடைய திருவிழா முன்னே நடக்கும், எங்களுடைய ஆறாங்கிழமை அடுத்ததாக நடக்கும், அல்லது ஆறாங்கிழமை முதல் வரும், மருதடி பிள்ளையாருடைய திருவிழா அதை தொடர்ந்து வரும். இந்த ரெண்டு இடங்களுக்கும் இந்த வர்த்தகர்கள் வந்து செல்வார்கள். அங்கிருந்து இங்கே நகர்வார்கள், இங்கிருந்து அங்கே நகர்வார் நகர்வார்கள். அதனாலே இது ஒரு ஊடகமாக, தொடர்பாடல் இடமாகவும் இந்த ரெண்டு இடங்களும் அந்த நாட்களில் அமைந்தமை கண்கூடு. என்னுடைய காலத்துக்கு முந்தினவர்கள் இன்னும் அநேகமானவர்களிடம் இதை பற்றி இன்னும் விரிவான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடும். நான் என்னுடைய அறுபத்தி மூன்று ஆண்டு அனுபவத்தில் நான் அறிந்தவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
இது வந்து இளவாலை அன்னம்மாள் கோயில் ஆறாங்கிழமை பற்றி ஒரு எங்கட காலத்தில் ஒரு விமர்சையாக இருந்தது. அதாவது இப்போ உள்ள மாதிரி இல்லாமல் முன்னொரு காலத்தில் வந்து நாங்கள் இங்கே இந்த இந்த இளவாலை கேண்டிஸ் பள்ளிக்கூடத்தெல்லாம் படித்தோம். அப்போ எங்களுக்கெல்லாம் நெடுகலும் வந்து போயக்க வந்து இதுக்குன்னு சொல்லி சில பேர் காசு சேர்ப்போம் நாங்கள் அன்றைய தினம் அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காண்டி சொல்லி. அப்போ முந்தி வந்து அந்த கொன்மேண்டுக்கு முன்னால் இருக்கிற திரையிடாக்கு அந்த கிரிமலை வீதியில் அங்கே இருந்து இஞ்சால இந்த பக்கம் வந்து செந்தாங்குளம் நோக்கி போகிற அளவுக்கு ஒரு அதில் போஸ்ட் ஆஃபீஸ் இருந்தது. அது எல்லாம் இப்போ இல்லை, அங்கே மட்டும் இருந்தது கடைகள். மற்றது மற்றது புலோலி கடைன்னு சொல்லி இந்த கொன்வென்ட் ஸ்ட்ரீட்டில் இருந்து இந்த கெண்டிஸ் மட்டும் இருந்தது. இப்போ முந்தி வந்து அது அதுக்கண்டே சில பேர் வர்ற மாதிரி இருந்ததும் சில பேர் சில பேர் வந்து உண்மையாக பக்தி வானங்களா பக்திக்காண்டி வருவாங்க போவாங்க. ஆனால் இப்போ வந்து சும்மா அடக்கமாக இப்போ பொருளாதார பிரச்சனைகளும் தானே, மற்றது நீ முன்னைய மாதிரி நாட்டு நிலவரங்களும் இப்போ இல்லை.
அந்த வகையில் வந்து இப்போ கொஞ்சம் அடக்காம போகுது. சில பேருக்கு அது விருப்பமாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு நினைச்சு பார்க்க பழைய காலத்தில் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில அரங்கிழமையில வந்து நாங்கள் அனுபவித்ததெல்லாம் வந்து மிக மிக குறைவு இப்போ இப்போ கணி கணிச்சு பார்க்கும்போது. மற்றபடி இப்போ வந்து இப்போ அதாவது நான் சொல்கிற வந்து இப்போ நாற்பது வருஷத்துக்கும் நாற்பது அஞ்சு வருஷத்துக்கும் கூடப்பட்ட இது காலகட்ட இது கதை சொல்கிறேன்.